சம்பா, நீருக்கழகு பன்னீர், ஊருக்கழகு நம்முடைய கிருஷ்ணாவரம் சொல்லலாம். அன்பான கிராமம், அமைதியான மக்கள். ஒரு பிறந்த பின் ஒரு தாய் வீட்டுக்கு வந்தால் எத்தன்மை போல உபசரிச்சாங்களோ அதை விட மேலாக எங்களை உபசரித்து ஆதரவு கொடுத்தீங்க. அப்போ இருக்கும்போது ஆதரவு கொடுத்த மழைன்னு கொஞ்ச நேரம் வந்து மழை வந்து நாடகத்தையே நிறுத்திடலான்னு கூட ஒரு நிலைமை இருந்தது. அந்த நிலையிலையும் நம்முடைய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி நீங்கள் நாடகம் நடத்தியே தீரணும் அப்படி என்று இவ்வளோ நேரம் எங்களுக்காக ஆதரவு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளோ நேரம் அமைதியோடு பார்த்திருந்த நம்முடைய கிராமம், மணியம், அசேஷம், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உபத்தலைவர், இளைஞர்கள், மகளிர் அணி, விழா குழுவினர், இவர்கள் அனைவருக்கும் எங்கள் AshokNadaga mandramத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கிருஷ்ணாவர கிராமத்தில் எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்து இவ்வளோ நேரம் அமைதியோடு காத்திருந்தீங்க. எங்கள் சிற்றறிவுக்கு எட்டிய வரை தெய்வம் தந்த தீர்ப்புன்ற நாடகம் நடத்தின்னு இருக்கோம். நாங்கள் நடத்தின நாடகம் திருப்தியாக இருந்து உங்கள் மனசுக்கு பிடிச்சதா இருந்தா உங்கள் இரு கரங்களை தட்டி எங்களை சந்தோஷப்படுத்தபடி கேட்டுக்கொள்கிறோம்.
நாடகத்துக்கு நன்கொடையா அந்த மகளிர் தான், எங்கள் ஊர் மகளிர், அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தேன்.
அது மட்டும் இல்லாத கற்றவருக்குத்தான் தெரியும் கல்வியின் அருமை, பெற்றவருக்குத்தான் தெரியும் பிள்ளையின் அருமைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படின்னு கேட்டால், நாடகத்திற்கு ஒரு நாடகம் நடத்துகிறோன்னா அது எப்படி நடத்தணும், எப்படி பார்க்கணுன்ற விதி இருக்குது. நாங்கள் நடத்துகிற விதத்தில் நடத்தினாலும் நீங்கள் அமைதியாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்ததா எங்களுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் தொழில் செய்ய எங்களுக்கு உற்சாகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு எங்களுக்கு நாடகத்துக்கு அரியதொரு வாய்ப்பு கொடுத்து இந்த நாடகத்துக்கு உபயதாரராக விளங்கிய நம்முடைய ஊர் மகளிர் அணி அனைவருக்கும் எங்கள் AshokNadaga mandramத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நடத்துகிற நாடகம் எப்படிங்க இருந்தது? எப்படி இருந்தது? மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.